நண்பர்களுக்கு வணக்கம். மண்வாசனை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆளே இல்லாமல் தேங்காய் பறிக்கலாமா? ஒரு அசத்தல் கண்டுபிடிப்பு. இன்றைக்கு விவசாயத்துல நாம சந்திக்கிற பெரிய சவால்கள்ல ஒண்ணு ஆள் பற்றாக்குறை. வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, கிடைச்சாலும் சம்பளம் கட்டுப்படியாக மாட்டேங்குதுன்னு விவசாயிகள் புலம்புறத நாம நிறையவே பார்க்கறோம். இந்த சவாலை சமாளிக்க புதுசு புதுசா கருவிகள் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் உருவாகியிருக்கு. அப்படித்தான் ஆளே தென்னை மரத்துல ஏறாமலேயே தேங்காய் பறிக்கிற ஒரு அற்புதமான கருவியை கண்டுபிடிச்சிருக்காரு நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த பொன்னின் லால் கிங்ஸ்லி அண்ணாச்சி. இது சாதாரண விஷயம் இல்லைங்க. நம்ம ஊர்ல தென்னை விவசாயம் எவ்வளவு முக்கியம்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். தேங்காய் பறிக்க ஆளுங்க கூலி உயர்ந்துட்டே போகுது, சில நேரங்கள்ல ஆளே கிடைக்கிறதில்ல. அப்படி ஒரு சூழல்ல எப்படிடா தேங்காய் பறிக்கிறதுன்னு தலைய பிடிச்சிட்டு உட்கார்ந்திருந்த விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமா வந்திருக்கு இந்த மிஷின். சொந்த சொத்தை விற்று உருவாக்கப்பட்ட கனவு. இந்த கருவியை பத்தி நான் கேள்விப்பட்டப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு விவசாயி தன்னோட சொந்த சொத்தையே வித்து இந்த மிஷினை கண்டுபிடிச்சிருக்காருன்னா அவரோட கனவும் உழைப்பும் எவ்வளவு பெருசுன்னு பாருங்க. உதாரணத்துக்கு ஒரு சின்ன கடை வச்சிருக்க ஒருத்தர் தன்னோட கடை லாபத்தை எல்லாம் சேர்த்து புதுசா ஒரு பெரிய தொழிற்சாலையே கட்டி முடிச்சா எவ்வளவு சந்தோஷப்படுவாரோ அதே மாதிரி தான் கிங்ஸ்லி அண்ணாச்சிக்கு இந்த மிஷின். மிஷின் எப்படி வேலை செய்யுது? சரி, இந்த கருவி எப்படி வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும்ல? ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம்ங்க. இந்த மிஷின்ல ஒரு ரோபோட்டிக் கை இருக்கு. நம்ம ஆளுக தென்னை மரத்துல ஏறி கத்தியால தேங்காயை வெட்டி போடுவாங்கல்ல, அதே மாதிரி இந்த ரோபோட்டிக் கை மரத்துல இருக்கிற தேங்காய்களை துல்லியமா அடையாளம் கண்டு அழகாக அறுத்து கீழே போடுது. அதுவும் இல்லாம இந்த மிஷினை கீழே இருந்தே இயக்கலாம். ஆபரேட்டர் மரத்துக்கு அடியிலேயே நின்னுக்கிட்டு ரிமோட் மூலமா கண்ட்ரோல் பண்றாரு. இதுல என்ன பெரிய லாபம்னா வேலைக்கு ஆள் தேவைப்படாது. ரெண்டாவது, மரம் ஏறும்போது நடக்கக்கூடிய விபத்துகள் எல்லாம் தவிர்க்கப்படும். ஆள் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. இதை பத்தி யோசிச்சு பாருங்க. நம்ம கிராமங்கள்ல தென்னை மரத்திலிருந்து தவறி விழுந்து நிறைய பேர் காயம்பட்டிருக்காங்க. சில சமயங்கள்ல உயிரிழப்பு கூட நடந்திருக்கு. அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் இந்த மிஷின் குறைக்குது. விவசாயிகளுக்கு ஒரு புதுப்பாதை. கிங்ஸ்லி அண்ணாச்சியோட இந்த கண்டுபிடிப்பு வெறும் ஒரு மிஷின் கிடையாது. இது விவசாயத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. உதாரணமா, ஒரு காலத்துல வயல்ல நாத்து நடுறதுக்கு நிறைய ஆளுங்க தேவைப்படுவாங்க. ஆனா இப்போ நாற்று நடுற மிஷின் வந்த பிறகு வேலை ரொம்ப சுலபமாயிடுச்சு. அதே மாதிரி தான் தென்னை விவசாயத்திலையும் இந்த மிஷின் ஒரு புரட்சியை உருவாக்கும். நம்ம விவசாயிகளோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை தீர்க்கணும்னு ஒருத்தர் தன்னோட சொத்தையே தியாகம் செஞ்சிருக்காருன்னா அவருக்கு நாம கண்டிப்பா பாராட்டுகளை தெரிவிக்கணும். இந்த மாதிரி புது புது கண்டுபிடிப்புகள் மூலமா தான் நம்ம விவசாயிகிட்ட அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். இந்த கருவியை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விவசாய தகவல்களோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.